மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவனாம் ஸ்ரீ எட்டுக்குடி பெருமானின் அடியை பணிந்து இன்று நாம் காண இருக்கும் தகவல் என்னவென்றால், இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிறோம். அந்த ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் உள்ள பொருள் என்னவென்று விளக்கமாக பார்ப்போம். இறைவனை நெய்யால் அபிஷேகம் செய்தால் மனம் அமைதி பெறும், கூடவே முக்தியும் கிடைக்கும் என்பார்கள். சுத்தமான பசும்பாலினால் அபிஷேகம் செய்தால் ஆயுள் அதிகரிக்கும் என்று சொல்வார்கள். மற்றும் குடும்ப ஒற்றுமைக்கும் இளநீர் அபிஷேகம் செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். நல்லெண்ணெயில் அபிஷேகம் செய்தால் பிரச்சனை ஒழியும். அரிசி மாவும் மற்றும் சர்க்கரையால் அபிஷேகம் செய்தால் கடன் தொல்லைகள் தீரும். சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம் செய்தால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரிய சித்தி உண்டாகும். கரும்பு சாற்றால் அபிஷேகம் செய்தால் பிணிகள் அகன்றி நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து கிடைக்கும். நல்ல பசுந்தயிரால் அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக உண்டு. மனதில் தோன்றும் இனம் புரியாத பயத்தை நீக்க எலுமிச்சை சாற்றால் அபிஷேகம் செய்தால் நல்ல பலனை கொடுப்பாங்க அந்த இறைவன். இறைவனுக்கு தேனால அபிஷேகம் செய்தால் வாழ்வு வந்து எப்படி அந்த தேனை இனிக்கின்றதோ அது போன்று நம்மளுடைய வாழ்வும் நம்மளுடைய குரலும் இனிக்கும். பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்தால் உடல் மட்டுமல்லாது மனமும் செல்வ செழிப்பும் எட்டு வித செல்வங்களையும் அடையலாம். பஞ்சகவ்யம் என்று சொல்வார்கள். பசுவின் இருந்து உற்பத்தியான பால், நெய், தயிர், சாணம், கோமயம் போன்று சேர்த்து அபிஷேகம் செய்தால் செய்த பாவங்கள் வந்து கரையும். ஆகவே முதல்ல வந்து நம்ம அபிஷேகம் செய்கிறது வந்து மாப்பொடியும் சர்க்கரையும் சேர்த்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம்தான் மஞ்சத்தூள், திரவிய பொடி என்று பல வகை பொடிகளை சேர்த்து அபிஷேகம் செய்வார்கள். இந்த அபிஷேகமானது இளநீர் அபிஷேகம், கடைசியாக வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகத்தை பண்ணும்போது ஒவ்வொரு ஞான நிலையை வந்து குறிப்பிட்டு காமிக்கிறது. பன்னீரால் அபிஷேகம் செய்தால் தெளிவு பிறக்கும். விபூதியால் அபிஷேகம் செய்தால் வந்து இந்த வாழ்க்கையோட தத்துவத்தை வந்து உணர்ந்துக்கலாம்.
ஞான நிலையில உள்ள ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போயிட்டுருக்கும். முதல்ல மாப்பொடி, மஞ்சப்பொடி, திரவியப்பொடி, பால், பன்னீ பஞ்சாமிர்தம், பன்னீர், இப்படி இந்தமாரி ஒவ்வொரு நிலைகளை நீங்கள் கடந்து தான் இறைவனை அடைய முடியும் என்பதன் பொருள் தான் அந்த அபிஷேகம். ஆகவே தான் கடைசியாக வந்து விபூதி அபிஷேகம் சாத்துவாங்க. விபூதி அபிஷேகங்கிறது வந்து என்ன பொருள்னா, பிறவி எல்லாமே இந்த திருநீர் போல தான் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் விபூதி அபிஷேகம். இந்த பிறவியை முடித்து மீண்டும் ஒரு அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் கடைசியாக பண்ணுவாங்க. இந்த ஆத்மாவானது உன்னுடன் சேர்ந்து விட்டது. அது எப்படி அந்த பன்னீர் மணக்கின்றதோ அது போன்று என்னுடைய ஆத்மாவும் உன் மணக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த பன்னீர் அபிஷேகம்னு சொல்லுவாங்க. இப்படி நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் வந்து செய்யலாம். எல்லா அபிஷேகங்களும் செய்து பலனை பெறலாம். சரி, இப்பொழுது ஒரு அன்பர் வாழ்விலே நடந்த ஒரு அதிசயத்தை பற்றி பார்ப்போம். பழனி முருகனுக்கு வேண்டுதல் வைத்து ஒரு ஆறு வருடங்களாக பழனி முருகனை தரிசிக்க வேண்டும் என்று ஒரு அன்பர் இருந்தார். அவர் அன்பர் அந்த பழனி முருகனை போய் தரிசிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அவருக்கு கிடைக்கல. என்ன பண்றது முருகா அப்படின்னு பாத யாத்திரையா போயிட்டு இருக்காரு. மாலை அணிந்து பாத யாத்திரையா போயிட்டு இருக்கும்போது ஒரு கோவிலில் வந்து அவர் வந்து உறங்கிவிட்டு செல்கிறார். மீண்டும் பாத யாத்திரையை தொடங்குகிறார். மற்றொரு கோவிலே ஒரு உறங்கிவிட்டு செல்கிறார். இப்படி அவர் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. முடியாத காலும் தேய்ந்து ரத்தம் வருகிறது. முருகா முருகா என்று ஒரு உறுதியான நிலைப்பாட்டுடன் பக்தியுடன் போய்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு murugan கோயில் ஒன்று இருக்கு. அங்கே போய் படுத்து உறங்குறாரு. உறங்கிய பிறகு மீண்டும் நடக்க தொடங்குறாரு. அவர் மயக்கமடைகிறார். மயக்கமடைந்து வழியிலே மயக்கமடைந்த நிலையில இருக்கிறாரு. அவருக்கு ஒரு கனவு ஏற்படுது. மயில் மேலே ஏறி பழனி murugan கோயிலில் இருக்கிற மாரி விழித்து பார்க்கிறார். அது உண்மையாக இருக்கிறது. என்ன ஒரு அற்புதத்தை பாருங்கள் நண்பர்களே. இதெல்லாம் நடந்த சம்பவங்கள், செவிவெளி செய்திகள். இதை வந்து பதிவிட்டு இப்பொழுது செவிவெளி செய்தியாக இல்லாமல் நிரந்தர செய்தியாக இதில் பதிவிடுகிறேன். என்றென்று காலத்திற்கும் அழியாத செய்தியாக இருக்கும் என்பதற்காக இதெல்லாம் நான் சொல்லிட்டு வர்றேன் நண்பர்களே. ஆகவே பழனிமலையில் போய் அடைந்து தரிசிக்கிறார்.
அப்ப அவர் மனமும் உடலும் முருகா முருகா என்று murugan அடியை அடைந்து நிரந்தரமாக murugan அடியாராக மாறிவிட்டார். ஆகவே நம்ம எந்த தெய்வத்தை உறுதியோடு கும்பிடுகிறோமோ அந்த தெய்வம் வந்து நமது உறுதித்தன்மையை வந்து முதல்ல சோதித்து பார்ப்பாங்க. அது மீண்டும் அவர் அதே உறுதியுடன் இருக்கின்றாரா என்பதை அறிந்து அதுக்குள்ள பலன்களை வந்து கண்டிப்பாக கொடுப்பார் என்பதை எந்த அளவும் ஐயமில்லை. ஆகவே அன்பர்களே, நாம் தினந்தோறும் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் நூற்றி எட்டு தடவை ஓம் சரவணபாவா என்று பாராயணம் செய்யணும், தியானம் பண்ணணும். செஞ்சால் அந்த பழனி ஆண்டவன் உங்கள் வாழ்விலே பல அற்புதங்களை நிகழ்த்துவார். இது உண்மை. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பில் பேசலாம். ஓம் சரவண பவாய நமக.